Hello friends, welcome to MAL 's Kitchen. இந்த பழம் வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம் நியூ இயர் ஸ்பெஷலுக்கு. மண்டவெல்லம் எடுத்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்துக்கோங்க. கேஷ்யூநட் எடுத்துக்கோங்க. பாதாம் எடுத்துக்கோங்க. தேங்காய் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கோங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஸ்டீம் ஃபுட்டு தான். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கரை எடுத்தோம்ல, இதை பேனில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி இதை பாகு பதம்லாம் வர வேண்டாம், நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை நமக்கு நல்லா கரைஞ்சிட்டு இது தனியாக எடுத்து வச்சுருங்க. மூணு ஏத்தம்பழம் எடுத்துக்கலாம். இதை நம்ம தோலை உரிச்சிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ இந்த நெய்யில் நம்ம பழம் கட் பண்ணி வச்சோம்ல, பழம் ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யில் பழத்தை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. பழம் நமக்கு நல்லா வெந்து நல்லா சாஃப்டாட்டு வரும். கனிஞ்ச பழமாக ஏத்தம்பழம் எடுத்துக்கோங்க. ஏத்தம்பழம் தான் இந்த ஸ்வீட்டுக்கு சூப்பராக இருக்கும். புளிப்பு இல்லாத பழமாக எடுத்துக்கோங்க. பழம் நமக்கு நெய்யில் வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. தேங்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. கேஷ்யூநட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பாதாம் வந்து சின்னதாக ரெண்டு மூணாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை பழம் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், தேங்காய் துண்டு, கேஷ்யூநட், பாதாம்லாம் இப்படி நெய்யில் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து தேங்காய் இதில் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் துண்டு எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா கொஞ்சம் சாப்பிடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக கடிப்படும். இப்போ தேங்காய் துருவி வச்சுருந்தால இதை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் ஃபுல்லாக ஆட் பண்ணுறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவையும் இந்த பழத்து கூட நெய் கூட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் இப்போ தனியாக நான் எடுத்து வைக்கேன், மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்காண்டி தான்.
ஃப்ரை ஆனோடனே நம்ம சர்க்கரை கரைசல் எடுத்து வச்சோம்ல, இதை ஃபில்டர் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரை கரைசல் கூட இந்த பழம் தேங்காய் எல்லாமே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நாட்டு சர்க்கரை இருந்தால் இதுலேயே நீங்கள் ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மண்டவெல்லனால சர்க்கரை கரைசல் எடுத்து கண்டிப்பாக ஃபில்டர் பண்ணிக்கலாம். பழம் தேங்காய் எல்லாமே இந்த சர்க்கரை கரைசல் கூட நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்லா கொதிக்குதில்ல, இப்போ இறக்கி வச்சுருங்க. அரிசி மாவு ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சுக்கு பொடி கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல சர்க்கரை கரைசலில் பழம், இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்சு மட்டும் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. சோடா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு இலை போட்டிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை இந்த பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ஈவனாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் நட்ஸு எடுத்து வச்சோம்ல, தேங்காய் நட்ஸு, இதை இப்போ மேலே ஆட் பண்ணிக்கோங்க. இது டெக்கரேஷன் கண்டி தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஏற்கனவே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். தேங்காய் பீசஸ் நீங்கள் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா இது சாப்பிடும்போது நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் தேங்காய் பீஸையும் நம்ம ஆட் பண்ணுறோம். தண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இப்போ இதில் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க.
இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளோஸ் பண்ணி பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்ல சாஃப்டாக இது வெந்து வந்திருக்கும். இப்போ வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு நீங்கள் ஒரு டூத் பிக் இல்லைன்னா ஒரு நைஃப் வச்சு குத்தி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை இறக்கிடலாம். ரெடி ஆகிட்டு எடுத்து வச்சு ரெண்டு நிமிஷம் ஆற விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சூடு ஆறி இருக்குது. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பழ சுவையோடு சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். sweet recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.